ஒரு நம்மளுடைய காலை பானம் எடுத்துக்கொள்வோம். காலையில உணவு அப்படின்னா நமக்கெல்லாம் தெரிஞ்சது காஃபி, டீ. காலையில ஏதோ காஃபி குடிக்கலாம், டீ குடிக்கலாம். பல பேர் வீட்டுல சார் நான் எங்க வீட்டுல காஃபி டீ எல்லாம் குடிக்கிறது இல்லை சார், ஐநூறு ரூபாய்க்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்றான் சார், அதை சாப்பிட்டோம்னா புரோட்டீன்லாம் வந்து மசில்லாம் ஹல்கி ஆகி ஸ்ட்ரென்த் வரும். எண்ணூறு முந்நூறு ரூபாய்க்கு ஒரு பாட்டில் இருக்கு சார், அந்த பால்ல பால்ல அதை கலந்து கொடுத்தோம்னா பையன் கட கட கடன்னு ஏழு அடிக்கு வளருவான்னு டிவியில போடுறான், அதைத்தான் நாங்க பால்ல கலந்து கொடுப்போம்னு நிறைய பேர் சொல்றாங்க. நம்ம எப்போவாவது யோசிச்சிருக்கோமா, வளர்ச்சி அப்படிங்கிறது ஒருத்தன் உயரமா வளரணும்னா அவங்க அப்பா அம்மா என்ன உயரம் இருக்காங்களோ, இல்ல அவங்க தாய் மாமன் தாத்தா பாட்டி என்ன உயரம் இருக்கோ அதோட அந்த உயரம் வரலாம், இல்ல அதோட அரை அடி ஒரு ஒரு காலடி முன்ன பின்ன வரலாம். அவனுடைய பிசிக்கல் ஆக்டிவிட்டியை பொறுத்து, அவனுடைய விளையாட்டை பொறுத்து. அப்பாவும் அம்மாவும் அகஸ்தியர் மாதிரி குட்டையா இருந்துட்டு பையன் மட்டும் உசேன் போல்ட் மாதிரி ஏழு அடிக்கு வளர முடியுமா? வாய்ப்பு இருக்கா? ஆனால் எப்படி ஏழே நாளில் நீ சிகப்பா இருப்பேன்னு சொல்லி ஒரு கருத்த பிள்ளைக்கு தொடர்ந்து வித்துக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறானே, அதே மாதிரி இந்த ஊட்ட பானங்கள் பெரிய அளவுல நம்மிடம் பொய்யாக சொல்லி சொல்லி நிறைய பானங்களை விற்கிறாங்க. அவசியம் இல்லை. அதாவது ஒரு விஷயம் நல்லா புரிந்து கொள்ளணும், ஒரு உணவு அவசியமா என்பதுதான் முதல் கேள்வி. அது எந்த அளவுக்கு தர நிர்ணயமானது, எந்த அளவுக்கு பெரிய நிறுவனங்கள் கொண்டு வருது, எந்த அளவுக்கு லேப்ல எல்லாம் டெஸ்ட் பண்ணி நிறைய விஷயங்களை அதெல்லாம் ரெண்டாவது. முதல் விஷயம் அவசியமா. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி பானங்கள் எல்லாம் ஆஹ் ஒண்ணு என்ன செய்யறாங்க, பால் பொடி, இல்லைன்னா சோயாவினுடைய பொடி, இல்லைன்னா சோளத்தினுடைய மாவு, இந்த மூணுல எல்லா விட்டமின் மினரலையும் போட்டு கலந்து பாட்டில் அடைச்சு கொடுக்குறான். இந்த பால் மாவோ இல்ல சோள மாவோ சோயா மாவோ எளிதில் கெட்டு போகக்கூடியது. திறந்து வச்சு அவ்வளவு கெட்டு போயிடும். ஆனா அது கெட்டு போகக்கூடாது, ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகக்கூடாது. நீர் போனா இறுகி கல்லாயிரும். இன்னைக்கு நீங்க ஹார்லிக்ஸ் பாட்டிலையோ பூஸ்ட் பாட்டிலையோ திறந்து வச்சா கூட ஒரு நாள் திறந்து வச்சா அவ்வளவு தூரம் கல்லெல்லாம் ஆயிருது இல்லை. ஏன் ஆகலது இல்லைன்னா ஆக விடாமல் அவ்வளவு ரசாயனம் உள்ள இருக்கு. சிலிக்கேட் உப்புக்கள் இருக்கு, சோடியம் நைட்ரேட் இருக்கு, பொட்டாசியம் நைட்ரேட் இருக்கு, எவ்வளவு கெமிக்கல் அவசியமா? விட்டமின்கள் மினரல் கூட உடலுக்கு எது குறைவோ அதை தான் மருத்துவர் எழுதுவாங்க. இப்போ இவருக்கு தோல்ல நோயெல்லாம் இருக்கு, கொஞ்சம் விட்டமின் பி கொடுங்க, அடிக்கடி நிமோனியா காய்ச்சல் சளி வருது, விட்டமின் சி கொடுங்க. அப்புறம் வந்து ஒரு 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 தேவைக்கு ஏற்றாற்போல் சி வேணுமா, டி வேணுமா, இ வேணுமா கொடுங்க. எல்லாத்தையும் ஒன்னா கலந்து ஒரு நாளைக்கு தேவையான அத்தனை விட்டமினையும் கலந்து இந்த பாட்டில வச்சிருக்கேன் வாங்கிக்கோன்னு சொல்றது ஒரு எந்த விதத்திலும் எந்த மருத்துவ உலகமும் ஏற்றுக்கொள்ளாத ஒரு விஷயம். ஆனால் இவையெல்லாம் தேவை தேவைன்னு படிச்ச நமக்கு இந்த அறிவியலை வந்து பயன்படுத்தி இதெல்லாம் என்கிட்ட இருக்கு, இதெல்லாம் என்கிட்ட இருக்கு, தினம் சாப்பிட்டேன்னா நீ பாட்டுக்கு ஆறு அடி வளர்ந்துருவ, தினம் சாப்பிட்டேன்னா விஸ்வநாதன் ஆனந்தனோட வேகமா செஸ்காய் நான் நகர்த்துவ, பொய்யான பொய்யுரைகளை சொல்லி சொல்லி நல்ல பொருளை கொடுத்தால் கூட பரவாயில்ல, அதில் அவசியமற்ற ரசாயனங்களை தினம் தினம் சாப்பிட வைப்பது எந்த விதத்திலும் நல்லதில்லை. அது நமக்கு தேவையில்லை.
நம்ம வீட்டில் நம்ம குழந்தைங்க நிறைய இருக்கு. பல வீட்டில் என்ன நினைப்போம்னா, சாதாரணமாக சாதாரணமா இருக்கக்கூடிய ஒரு வசனம் என்னன்னா, சாப்பாடு சாப்பிடலைன்னா இந்த ஒரு டம்ளர் பாலாவது குடிச்சிட்டு போ, நீ சாப்பிடறதுக்கெல்லாம் நேரம் ஆகுது, எட்டு மணிக்கு வண்டி வந்துடும், வேகமா போகணும்னா உடனே ஒரு ஒரு டம்ளர் பாலாவது குடிச்சிட்டு போவோம். பால் நல்லதா? பால் கண்டிப்பா குடிக்கணுமா? ஏழு வயசு பையனுக்கு பால் தேவையா? இது எல்லாருக்குள்ளேயும் ஒரு சின்ன சந்தேகம் ஓடிக்கிட்டே இருக்கு. குடிக்கணுமா வேணாமா சார்? பால் ஒரு சிறந்த ஊட்ட உணவு, சந்தேகம் இல்லை, நிச்சயமா ஊட்ட உணவு. ஆனா அது தினசரி உணவா எல்லோருக்குமான உணவாங்கிறதுல ஒரு கேள்வி இருக்கு. ஒரு குழந்தை மெலிந்து ஒல்லியா இருக்கு, ஊட்டம் இல்லாமல் இருக்கிறது, பிற உணவுகள் உட்கிரகிக்கக்கூடிய நிலைமையில உடல் நலம் இல்லை, ஒரு பெண் மாதவிடாய் சம் முடிகிற சமயமா இருக்காங்க, கால்சியம் குறைஞ்சு அவங்களுடைய எலும்புகளில் ஆஸ்டியோபீனியா ஆர் ஆஸ்டியோபோரோசிஸ் இருக்கு, அவர்களுக்கு கண்டிப்பா கூடுதல் கால்சியம் வேணும், அதற்கு பால் தேவைப்படலாம். பிற உணவிலிருந்து கால்சியம் கிடைக்கல, பிற உணவிலிருந்து ஊட்டம் குறைவாகத்தான் கிடைக்குன்னா அவங்களுக்கு எடுத்துக்கலாம். எல்லாரும் தினம் குடம் குடமா பால் குடிக்கணும்னு அவசியம் இல்லை. அப்புறம் சில பேர்லாம் நம்ம வீட்டு பிள்ளை நல்லா வரணுமா, உடனே நம்ம வீட்டு பையன் வந்து உசேன் போல்ட் மாதிரி உயரமா வரணுமா, உடனே டின் டின்னா complan வாங்கி பாலில் கலந்து தலையில ஊத்தி குளி இல்லை குடிச்சுக்கோன்னு வீட்டில் வாங்கி கொடுக்குறாங்க. ஏ அப்பாவும் அம்மாவும் அகஸ்தியர் மாதிரி இருந்தா புள்ள எப்படி உசேன் போல்ட் மாதிரி வரும்? வாய்ப்பே இல்லை. வளரணும்னா விளையாடணும், ஓடணும். தாய் தந்தையை பொறுத்து, தகப்பனை பொறுத்து, அவனுடைய தாய்மாமனை பொறுத்து அவன் உயரம் வரும், அவ்வளவுதான். சரியான ஊட்டச்சத்துக்கள் இருந்தா சரியான மரபு ரீதியான உயரம் என்ன இருக்கோ அது கிடைக்கும். அதை விட்டு போட்டு இந்த மாதிரி டப்பா டப்பா நானூறு ரூபா ஐநூறு ரூபாய்க்கு வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள் குழந்தைக்கு காலையில கொடுக்கறதுக்கு நல்ல சத்து மாவு கஞ்சி கொடுங்க. குறிப்பாக கேழ்வரகு கஞ்சி. குழந்தையா இருந்தா ராகி கேழ்வரகு கஞ்சி, அதுல அவ்வளவு கால்சியம் இருக்கு, அவ்வளவு இரும்பு சத்து இருக்கு. கேழ்வரகு கிளைசமிக் இண்டெக்ஸ் கொஞ்சம் கூட, சர்க்கரையை வேகமா ரத்தத்தில் சேர்க்கக்கூடியதே கிளைசமிக் இண்டெக்ஸ் கூட. அதனாலதான் நாங்க வந்து சர்க்கரை வியாதிக்காரங்களை கேழ்வரகு கஞ்சி குடிக்காதீங்க. வளரக்கூடிய குழந்தையா, பெண் அந்த மாதிரி மாதவிடாய் சுழற்சி முடிகிற சமயத்துல இருக்காங்களா, மெலிந்து இருக்கிற பிள்ளையா, அவங்களுக்கு ராகி கஞ்சி கொடுக்கலாம். தினம் ஒரு டம்ளர் ராகி மால்ட்டு, ராகி கஞ்சி ஏதோ ஒண்ணு கொடுத்து கொண்டே இருங்க. எல்லா மாவு சிறுதானியத்தையும் போட்டு அரைச்சு நான் கொடுக்குறேன் சார், அது சில நேரங்கள்ல கொடுங்க. ஒல்லியா இருக்கிற குழந்தையா அவனுக்கு ராகி ராகி கஞ்சியே கொடுக்கலாம்.
ஒரு பெற்றோராக இருப்பது ஒரு பெரிய கலை. ஒரு சிறந்த குழந்தைகளை உருவாக்குவதற்கு அந்த கலை அத்தனை பெற்றோர்களுக்கும் மிகச் சிறப்பாக இருக்கணும். அந்த பெற்றோர்களுக்கு மிக முக்கியமா தேவையான ஒரு கலை, இன்றைக்கு சற்று வழக்கொழிந்து வரக்கூடிய ஒரு கலை வந்து உணவு ஊட்டுறது.
எப்படி அன்னைக்கு நாங்கள்லாம் சாப்பிட்டோம், இன்னைக்கு இப்ப இருக்கிற என் குழந்தைகள் நீங்க எல்லாம் என்ன சாப்பிட்றீங்க அப்படிங்கிறத வச்சு பார்த்து நான் இந்த பேச்சை யோசிக்கலாம்னு நினைக்கிறேன். சின்ன குழந்தையா இருக்கும்போது அன்னைக்கு வீட்டில எல்லாம் எங்க வீட்டில் ஒரு ஒல்லியா ஒரு குழந்தை பக்கத்துல இருக்காங்க, ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்காங்கன்னா உடனடியா அன்னைக்கு வந்து ஹார்லிக்ஸோ பூஸ்டோ விவாவோ அது மாதிரி பானங்கள் கிடையாது. இருந்தாலும் அது எங்களை போன்ற நடுத்தரமும் நடுத்தரத்துக்கு கீழாக இருக்கக்கூடிய பெற்றோர்களோ வாங்கி தர முடியாத ஒரு சூழ்நிலையில தான் அன்னைக்கு இருந்தது. ஆனா இன்றைக்கு எங்க பார்த்தாலும் வந்து ஒரு ஊட்ட பானங்கள் அதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. உண்மையிலேயே அவை ஊட்ட பானங்களா? நிறைய விளம்பரம் வருது. உன் பிள்ளை நல்லா உயரமா வளரணுமா, உடனே complan வாங்கி குடி, complan குடிச்சா உன் பிள்ளை உசேன் போல்ட் மாதிரி வந்துருவான். அப்பாவும் அம்மாவும் அகத்தியர் மாதிரி இருக்கும்போது பையன் எப்படிப்பா உசேன் போல்ட் மாதிரி வருவான்? வீட்டில் பல பேர் காம்ப்ளானை பக்கெட்ல கரைச்சி தலைவலியா ஊத்தி பார்த்தும் உயரமா வர காணோம். ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இப்படியான ஊட்ட பானங்கள் நம்ம வேகமா உயரமா வளர்த்துறோம். உன் புள்ள நல்லா போஷாக்கா வரணுமா, ஹார்லிக்ஸ் குடி, மூணு வேளையும் சோத்துல போட்டு பிசைஞ்சு சாப்பிடு அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அத்தனையும் பச்சை பொய் நண்பர்களே. எனக்கும் அந்த நிறுவனங்களுக்கும் எந்த விதமான கருத்து வேறுபாடும் கிடையாது. நீங்கள் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும், இங்க இருக்கக்கூடிய பெற்றோர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஊட்ட பானங்கள் எல்லாமே வணிக கண்ணிகள். அவருக்கு பின்னால் இருக்க பல்லாயிரம் கோடி வணிகம் அதுக்கு பின்னாடி இருக்கு. எப்படியாவது அந்த பானங்களை விற்று அந்த நிறுவனங்கள் பல்வேறு கோடி பல்லாயிரம் கோடி சம்பாதிப்பதற்காக தொடர்ச்சியாக பல்வேறு அறிவியல் முலாம் பூசப்பட்ட பொய்களை உங்களுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து சயின்ஸ் அதுக்கு நிறைய பயன்படுது. நிறைய விஷயங்களுக்கு சில பொய்களை மிகச்சிறப்பாக வெளியே சொல்வதற்கு அறிவியல் முலாம் பூசப்படுகிறது. நீங்க புரிஞ்சுக்கணும், சயின்ஸ் வந்து டெக்னாலஜிக்கு பயன்படுற மாதிரி காமர்ஸுக்கு மிக அதிகமாக பயன்படுது. மிக அதிகமான பணம் சம்பாதிப்பதற்கு அறிவியலை முன்னால் கொண்டு சொல்லிட்டோம் அப்படின்னா அது ஏற்றுக்கொள்ளப்பட்டுரும். ஆமா, சயின்டிஸ்ட் சொல்லிட்டாங்கல்ல, சயின்ஸ் சொல்லுதுன்னா அப்ப கேட்டுதானே ஆகணும். அதுக்கு தானே நாங்க பன்னெண்டு வருஷமா படிச்சு எல்கேஜில இருந்து நீட் படிச்சுட்டு இருக்கோமே, யூகேஜில இருந்து ஜேஇக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோமே அப்படின்னு தானே நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். நண்பர்களே, ரொம்ப கவனமா இருக்கணும். நம் மரபு நமக்கு சொல்லி கொடுத்த உணவும் நம்ம தாய் தந்தையர் நமக்கு பல நெடுங்காலமாக கொண்டு வந்த உணவு எந்த துளி அளவு கூட இன்றைக்கு துரித உணவுகள் கொண்டு வரக்கூடிய உணவுக்கு சற்றும் குறைவானது கிடையாது.